வாங்க நம்ம ஜேர்னியோட பார்ட் டூ வீடியோ பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குதுப் மினார், சரிங்களா? குதுப் மினார் போகிற வழி பாருங்கள், கடையில் எப்படிலாம் பூ வச்சு விற்கிறாங்க அப்படின்னு நல்லா இருக்குது. நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுதாங்கப்பா. நல்லா பூவெல்லாம் விற்று என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னெல்லாம் தெரில, விற்கிறாங்க. ஆனால் அழகழகாக இருக்குது பூ. நான் போகிறாங்க பாருங்க பயலுக. இந்த மேலே ஏதோ போகுது, ஏரோப்ளைனா? சரி அது போட்டும். இது என்ன மரம் தெரியுதா? இதுதான் மல்பரி. நம்ம குட்டிகளுக்கு வந்து தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக குச்சி குச்சியாக ஊனி வந்து நம்ம அறுத்து போடுவோம் பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ பெரிய மரமாக வந்து நிற்கிதுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு மரம் இருந்தால் போதுயா, நம்ம பேசாமல் ஒரு பத்து இருபது குட்டியை வளர்க்கலாம். ஆ எவ்வளோ இருக்குது பாருங்க, அதுவும் பச்சை பச்சை பச்சேருன்னு இருக்குது. குத்தப் மினாருக்குள்ளே டிக்கெட் இல்லாமல் விட மாட்டாங்களாம். அதனால பயலுக டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. எடுத்து முடித்தோன்னே அப்படியே இது வழி போய் அது வழி போய் குத்தப் மினாருக்குள்ளே போகிறோம். அப்படி நம்ம குதுப் மினார் வந்து ரீச் ஆயாச்சு. வந்துட்டே இருக்கிறோம், நடந்துகிட்டே இருக்கிறோம். நிறைய டூரிஸ்ட்டு நல்லா எக்கச்சக்கமாக எல்லா இடத்துல இருந்தும் டூரிஸ்ட் இருக்காங்க. தரமான டூ டூரிஸ்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள் காட்சியை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. தானே லைட்டாக சாஞ்சிருக்கும் அப்படிம்பாங்க. லைட்டாக சாஞ்சு தான் இருக்குதோ? ஆமாங்க, லைட்டாக சாஞ்சு தான் இருக்குது. நான் நேரம் நின்று தான் எடுக்கிறேன் வீடியோ, பரவாயில்ல, சாஞ்சு தான் இருக்குது. எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க இடத்த. மனுஷங்க இதுக்கு ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எப்படி தரமாக பண்ணி வச்சுருக்காங்க. செய்கிற செ செய்கிற செயலை வீடியோ எடுத்துக்கிட்டே வர்றதில் கூட வந்தவங்களை மறந்துட்டேன். அவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நான் மட்டும் பையன் இந்த பாருங்க எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசுகிறான். இடம் தரமாக இருக்குதுங்க. பாருங்க எல்லாமோ தூணு கீணுெல்லாம் ஊனி விட்டு வச்சுருக்காங்க. என்னதுன்னு தான் தெரில. யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோம், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கிடட்டும். கலர்லேருந்து எல்லாமே எந்த மாதிரி இருக்குது. வாங்க குதுப் மினாரை பக்கத்தில் போய் பார்ப்போம். பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. எங்கேருந்து தான் இந்த கல்லெல்லாம் எடுத்தாங்களோ தெரில. சூப்பராக இருக்குது கலரு. இத்தனை வருஷம் ஆனாலும் மங்காமல் இருக்குது பாருங்க. ஆனால் இந்த கல்லில் எதுவும் எழுதலை. அப்புறம் பாருங்க ஆர்கிடெக்சரை பாருங்க. கல்லுல எந்த மாதிரி சைக்கி வச்சுருக்காங்க பாருங்க. அவ்வளோதான். மூணுக்கும் சார்ஜ் இல்லை. எனக்கும் எனக்கும் சார்ஜ் இல்லை, இந்த மூணுக்கும் சார்ஜ் இல்லை. அவ்வளோதான், உட்காந்துருச்சு, முடிஞ்சு. நடுவில் இருக்க பையன் வந்து ரொம்ப ஷை டைப்புங்க. அதனால வீடியோவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறான். எல்லாமே ஆர்கிடெக்சர் தான். என்னமா கட்டி செம்மையாக வச்சுருக்காங்க. ஊடால பாருங்க, அது மட்டும் வெள்ளையில். இவ்வளோ நேரம் உட்காந்து கு குதுப் மினாரை பார்த்தோமா. இப்போ வந்து பாருங்க, நம்ம வந்து அப்படியே போவோம். போயிட்டு அயன் பில்லர் கிங் அசோகா அவர் வந்து இது பண்ணப்பட்ட அயன் பில்லர். வாங்க, அதான் காட்ட போகிறேன். நம்ம கூட சோஷியல் சயின்ஸில் எயித்தில் செவன்த்தில் எல்லாம் படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதே தான். என்னன்னா இங்கே நிறைய டூரிஸ்ட் வராங்க. சரி, அதில் ஒருத்தன் ஒருத்தங்களாவது தமிழ் பேசிட மாட்டாங்களான்னு அங்கே இங்கே பார்க்குறேன். ம்ஹும். கேரளாக்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகா, ஆந்திரா இந்த சைடில் இருந்து வந்திருக்காங்க. இன்னும் வந்து இவ்வளோ நேரமாக சுற்றி இருக்கேன், தமிழ்காரங்களை இது வரைக்கும் யாரையுமே பார்க்கவும் இல்லை, இந்த தமிழ் கேட்கவும் இல்லை. சரி, போகிறதுக்குள்ளே பார்க்கலாமான்னு பார்க்குறேன். பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் தமிழ்காரங்களை. ஏன்னா நம்ம தமிழ் இல்லையா. இங்கே வந்து பகலில் வந்தோன்னா ஒரு வியூ கிடைக்கும், நைட்டு வந்தோன்னா வேறு வியூ. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லைட் செட்டிங் பார்த்துக்கோங்க. இடம் எல்லாமே லைட்.